வணக்கம் சகோ, இது உங்கள் மிஸ்டர் எம்சிபி இன்ஃபோ. நான் உங்கள் சகோ ஐயப்பன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா என்பிசிஐ, அதாவது பார்த்தீங்கன்னா National Payment Corporation of India, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு புள்ளி விவரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த புள்ளி விவரத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எதை பற்றி புள்ளி விவரம்னா, அதாவது நம்ம யூபிஐ மூலமாக யார் வந்து அதிக மணி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, எத்தனை முறை வந்து பண்ணியிருக்காங்க, அந்த புள்ளி விவரத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, பேடிஎம், எஸ்பிஐ, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த யூபிஐ டிரான்சாக்ஷனில் யார் அதிகமாக பண்ணியிருக்காங்க, எத்தனை முறை பண்ணியிருக்காங்க, அந்த புள்ளி விவரத்தை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த புள்ளி விவரத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ இந்த புள்ளி விவரத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய பணப்பட்டுவாடா கழகம், அதாவது பார்த்தீங்கன்னா National Payment Corporations of India வெளியிட்ட அந்த புள்ளி விவரத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாக அதிகமாக பயன்படுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யூபிஐ மூலமாக அதிகமாக வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறது வந்து இப்போ எஸ்பிஐ வந்து அதாவது அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு கோடி முறையும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஏழு கோடி முறையும் பணம் அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி நாலு கோடி முறையும் பணம் வந்து அனுப்பப்பட்டதா அந்த புள்ளி விவரம் வந்து சொல்லியிருக்காங்க. யூபிஐ முறையை வந்து பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பணம் பெறுவதில் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குன்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது கோடி முறை பயன்படுத்தி இதில் வந்து பணம் பெறப்பட்டுள்ளது. ஓகே, இப்போ அதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யூபிஐ மூலமாக வந்து பணம் பெறப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு கோடி முறையும் இதில் வந்து பணம் வந்து பெறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி முறையும் வந்து பணம் வந்து பெறப்பட்டிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அதிகமாக மணி டிரான்சாக்ஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அதாவது எவ்வளோ அமௌண்ட் வந்து இதில் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினேழு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி ம மதிப்பிலான பணத்தை வந்து இந்த ஃபோன்பே ஆப் மூலமாக வந்து அதாவது ஃபோன்பே யூபிஐடி மூலமாக வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறதா அந்த புள்ளி விவரம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா, இதுதான் அந்த புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் மட்டும் தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சகோ.